எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சின் முன்னாள் பிரதமர்களுக்கு வழங்கப்படும் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு சலுகைகளை கட்டுப்படுத்தும் வகையில் ஓர் ஆணையில் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு கையெழுத்திடவுள்ளார். பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு மிஷேல் பெனியே போன்ற முன்னாள் பிரதமர்களும் ஆதரவாக கருத்து வெளியிட்டுள்ளனர். France நாட்டின் முன்னாள் பிரதமர் பிரான்சுவா பைரோவின் நிதி திட்டத்தில் சில மாற்றங்களை புதிய பிரதமர் செபஸ்டியன் லுக்கோர்னு அறிவித்துள்ளார். பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு தனது அரசாங்கத்தை அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார். Paris உட்பட Ile-de-France இல் பொது போக்குவரத்துக்கள் இந்த வாரம் முழுவதும் பாதிப்படைய உள்ளன. France, சவுதி அரேபியா ஆகிய நாடுகளால் முன்வைக்கப்பட்டு முன்மொழியப்பட்ட பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கும் ஐக்கிய நாடுகள் தீர்மானத்திற்கு இலங்கை உட்பட 142 நாடுகள் ஆதரவாக வாக்களித்துள்ளன. இனி பலஸ்தீன நாடு கிடையாது, அந்த நிலம் தங்களுடையது என்று இஸ்ரேல் பிரதமர் நெட்டன்யாகு கர்ச்சித்துள்ளார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு முன்னாள் பிரதமர்களின் சலுகைகளை கட்டுப்படுத்த ஆணையிட்டுள்ளார். பிரான்சின் முன்னாள் பிரதமர்களுக்கு வழங்கப்படும் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு சலுகைகளை கட்டுப்படுத்தும் வகையில் ஓர் ஆணையில் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு கையெழுத்திடவுள்ளார். இது பற்றிய தகவலை Paris இல் பத்திரிகைகள் முதலில் வெளியிட்டன. பின்னர் பிரதமரின் நெருங்கிய வட்டாரங்கள் BFM தொலைக்காட்சியிடம் இதை உறுதிப்படுத்தியுள்ளன. முன்னாள் பிரதமர்களுக்கு வழங்கப்படும் வாகன ஓட்டுநர் சலுகை இதுவரை எந்த கால வரையறையும் இல்லாமல் இருந்தது. ஆனால் புதிய ஆணையின்படி இது 10 ஆண்டுகளுக்கு மாத்திரமே வழங்கப்படும். முன்னாள் பிரதமர்களுக்கு வழங்கப்படும் காவல் பாதுகாப்பு இனி 3 ஆண்டுகளுக்கு மட்டுமே வழங்கப்படும். ஆனால் தேவை ஏற்பட்டால் அது நீடிக்கப்படலாம். முன்னாள் பிரதமர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள் குறித்து பொதுமக்களிடையே எழுந்த விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் கொண்டுவரப்பட்டுள்ள இந்த தீர்மானங்கள் அடிப்படையில் ஆணை ஒன்றில் கையெழுத்திடுவதற்கு பிரதமர் தயாராகியிருக்கிறார். பிரான்சின் அரசியல் அமைப்பில் முன்னாள் பிரதமர்களின் நிலை குறித்து புதிய விவாதங்களை இது ஏற்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நல்ல விடயங்கள் எங்கு நடைபெற்றாலும் அவை மற்றவர்களால் பின்பற்றப்படுகின்றமை வரவேற்கக்கூடியதே. பிரான்சின் புதிய பிரதமர் முன்னெடுத்துள்ள இந்த நடவடிக்கையை முன்னெப்பொழுதும் இல்லாத வகையில் Sri Lanka ஜனாதிபதி மேற்கொண்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு மேற்கொள்ளும் நடவடிக்கைக்கு மிஷேல் பேனியே போன்ற முன்னாள் பிரதமர்களும் ஆதரவாக கருத்து வெளியிட்டுள்ளனர். செபஸ்டியன் லூகோர்னு பிரான்சின் முன்னாள் பிரதமர்களின் சிறப்பு சலுகைகள் மற்றும் செலவுகளை குறைக்கும் நோக்கில் சில மாற்றங்களை கொண்டுவர விரும்புவதாக அறிவித்துள்ளார். இந்த சலுகைகள் மூலம் ஆண்டுக்கு சுமார் 4.5 மில்லியன் யூரோ வரை அரசுக்கு செலவாகின்றது. முன்னாள் பிரதமர்களின் தற்போதைய சலுகைகளை குறைப்பதற்கான லுக்கோர்னோவின் நோக்கம் அரசின் கடன் சுமையை குறைப்பதாகும். பிரான்சின் புதிய வரவு செலவு திட்ட வாக்கெடுப்புக்கு முன் அரசின் செலவுகளை குறைக்கும் முயற்சியாக இது கருதப்படுகின்றது. அரசின் செலவுகளை குறைக்கவும் மக்களின் வரி சுமையை குறைக்கவும் இந்த மாற்றங்கள் உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் பிரதமர்களின் சலுகைகள் குறைக்கப்படுவது குறித்து பொது விவாதம் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? 3 நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சின் முன்னாள் பிரதமர் பிரான்சுவா பைரோவின் நிதி திட்டத்தில் சில மாற்றங்களை புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு அறிவித்துள்ளார். பிரான்சுவா பைரோவின் 2 விடுமுறை நாட்களை ரத்து செய்யும் திட்டத்தை கைவிடுதல், அதாவது பொதுமக்கள் 2 விடுமுறை நாட்களை இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. முன்னாள் அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் வாழ்நாள் சலுகைகளை ரத்து செய்வது. செபஸ்டியன் லூகோர்னு முன்னாள் அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் வாழ்நாள் சலுகைகளை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளார். இது அரசின் செலவினங்களை குறைக்கும் நோக்கத்தில் எடுக்கப்பட்ட முடிவு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சுவா பைரோவின் நிதி திட்டத்தில் உள்ள ஏனைய அம்சங்கள் குறித்து செபஸ்டியன் லூகோர்னு எவ்வாறு நடந்து கொள்வார் என்பது பற்றி இதுவரை தெளிவாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் பொதுவாக அரசின் செலவினங்களை குறைக்கும் நோக்கில் சில மாற்றங்கள் மேற்கொள்ளப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மாற்றங்கள் பிரான்சின் பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவதற்காக எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் பொதுமக்களின் வாழ்க்கை தரத்தை பாதிக்காமல் அரசின் நிதி நிலைமையை மேம்படுத்துவதே இதன் நோக்கம் எனவும் கூறப்பட்டுள்ளது. France நாட்டின் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு தனது அரசாங்கத்தை அமைக்கும் பணியில் தற்பொழுது ஈடுபட்டுள்ளார். செப்டம்பர் 15ஆம் தேதியன்று இதனை அவர் மேற்கொண்டுள்ளார். செப்டம்பர் 15 திங்கட்கிழமை மெட்டிஞோ அரண்மனையில் தொழிற்சங்கங்கள் மற்றும் தொழில் அதிபர்கள் அமைப்புகளுடன் ஆலோசனைகளை அவர் நடத்தியுள்ளார். பிரான்சின் முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரான்சுவா ஒலோந்த் பெரும் செல்வந்தர்கள் மற்றும் நிறுவனங்கள் அதிக வரி செலுத்த வேண்டும் என கூறியுள்ளார்.
Paris தலைநகர் உட்பட Ile-de-France இல் பொது போக்குவரத்துக்கள் இந்த வாரம் முழுவதும் பாதிப்படைய உள்ளன. இந்த பொது போக்குவரத்து முடக்கம் செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக செப்டம்பர் 18ஆம் தேதி வியாழக்கிழமை பொது போக்குவரத்துகளில் மிக பெரும் முடக்கம் ஏற்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஏராத்தேப்பே SNCF சேவைகள் பாதிப்படைய உள்ளன. ஏரியார் டே சேவை இந்த வாரம் முழுவதும் பாதிக்கப்படும். வேலை நிறுத்தம் காரணமாக ரயில் சேவைகள் தாமதமாகலாம் அல்லது ரத்து செய்யப்படலாம். Paris போக்குவரத்து நிறுவனத்தின் ஏராத்தேப்பே 4 முக்கிய தொழிற்சங்கங்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றன. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வேலை நிறுத்தத்தை இவை அறிவித்துள்ளன. செப்டம்பர் 18ஆம் தேதி போக்குவரத்து சேவைகள் மிகவும் பாதிக்கப்படும் என்பதால் அவசர தேவையில்லாமல் பயணங்களை மக்கள் மேற்கொள்வதை தவிர்க்குமாறு கேட்கப்பட்டுள்ளனர். ஏராத்தேப்பே SNCF நிறுவனங்களின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களை அல்லது மொபைல் ஆப்ஸ்களை நீங்கள் பார்வையிடலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் 5 பேர் மச்சான்.
நீ வந்திறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி 2 நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings travels La Chapelle.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. France, சவுதி அரேபியா ஆகிய நாடுகளால் முன்வைக்கப்பட்டு முன்மொழியப்பட்ட பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கும் ஐக்கிய நாடுகள் தீர்மானத்திற்கு இலங்கை உட்பட 142 நாடுகள் ஆதரவாக வாக்களித்துள்ளன. பலஸ்தீன பிரச்சினைக்கு அமைதியான தீர்வு காண்பது, இரு மாநில தீர்வை செயல்படுத்துவது குறித்த நியூயார்க் பிரகடனத்தை ஆதரிக்கும் தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை ஏற்றுக்கொண்டுள்ளது. நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் சபையில் காசா போருக்கு அமைதியான தீர்வை ஏற்படுத்தும் நியூயார்க் பிரகடனம் மீது வெள்ளிக்கிழமை வாக்கெடுப்பு நடைபெற்றது. தீர்மானத்திற்கு ஆதரவாக 142 நாடுகள் வாக்களித்திருந்தன. எதிராக 10 நாடுகள் வாக்களித்திருந்தன. 12 நாடுகள் வாக்கெடுப்பில் இருந்து விலகியிருந்தன. France, சவுதி அரேபியா ஆகிய நாடுகளால் முன்வைக்கப்பட்ட இந்த முன்மொழிவு பலஸ்தீன பிரச்சினைக்கு அமைதியான தீர்வு காண இரு மாநில தீர்வை செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. இது காசா போரை முடிவுக்கு கொண்டுவர கூட்டு முயற்சிகள் அவசியம் என்றும் அதன் மூலமே நியாயமான நீடித்த தீர்வு சாத்தியம் என்றும் கூறுகிறது. அதேவேளை இந்த தீர்மானம் 2023 அக்டோபர் 7 அன்று இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலை கண்டிக்கின்றது. ஹமாஸ் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்கவும் காசாவில் அதிகாரத்தை கைவிட்டு ஆயுதங்களை பலஸ்தீன அதிகார சபையிடம் ஒப்படைக்கவும் கோருகிறது. 2023 முதல் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 64,750 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்பதும் தற்பொழுது ஐநாவினால் பதிவாக்கப்பட்டுள்ளது. இனி பலஸ்தீன நாடு கிடையாது, அந்த நிலம் தங்களுடையது என இஸ்ரேல் பிரதமர் நெட்டன்யாகு கர்ச்சித்துள்ளார். அந்த இடம் தங்களுக்கு மட்டுமே சொந்தமானது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேற்கு கரையில் சர்ச்சைக்குரிய குடியேற்ற திட்டமான E1 விரிவாக்கத்திற்கான ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கையெழுத்திட்டதை தொடர்ந்து இனி பலஸ்தீன நாடு என்ற ஒன்று இல்லை என்று வெளிப்படையாக அறிவித்துள்ளார். மேற்கு கரையில் உள்ள மாலே அடுமிம் குடியேற்ற பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வில் பேசிய வேளையிலேயே நெட்டன்யாகு இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச எதிர்ப்பால் பல ஆண்டுகளாக முடங்கியிருந்த E1 திட்டம் மேற்கு கரையில் சுமார் 3000 புதிய இஸ்ரேலிய வீடுகளை கட்டுவதை நோக்கமாக கொண்டது. இந்த திட்டம் மேற்கு கரையை பலஸ்தீனத்தின் கிழக்கு ஜெருசலமில் இருந்து துண்டிக்கும் என்பதால் எதிர்காலத்தில் சாத்தியமான பலஸ்தீன நாடு உருவாவதை இது முற்றிலுமாக தடுக்கும் என்று மனித உரிமை அமைப்புகள் எச்சரித்துள்ளன.
ஐக்கிய நாடுகள் சபை உட்பட பல சர்வதேச அமைப்புகள் E1 குடியேற்ற திட்டம் குறித்து கடும் கவலை தெரிவித்துள்ளன. இந்த திட்டம் இரண்டு அரசு தீர்வுக்கு அச்சுறுத்தல் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய குடியேற்றங்கள் சர்வதேச சட்டத்தின் கீழ் சட்டவிரோதமானவை என்று ஐநா தொடர்ந்து கூறி வருகிறது. தற்பொழுது மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலமில் உள்ள சுமார் 7 லட்சம் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் வசித்து வருகின்றார்கள். இஸ்ரேல் பிரதமர் நெட்டன்யாகுவின் இந்த அறிவிப்பு இஸ்ரேல் பலஸ்தீன மோதலில் ஏற்கனவே நிலவி வரும் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080.